வணக்கம். தோழர் லெனின் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு என்பது இந்த ஆண்டு. நாம் ஏன் தோழர் லெனின் அவர்களை நாம் அந்த நூற்றாண்டை நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது, இந்த மக்களுக்கு அது குறித்து விவாதிக்க வேண்டியிருக்கிறது என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. சமீபத்தில் கூட ரஷ்யாவிலே கூட லெனின் அவர்களை பற்றி ஒரு யூடியூப் சேனல் இளைஞர்களிடத்திலும் வயதானவர்களிடமும் நடுத்தரமானவர்களிடமும் தொடர்ச்சியாக லெனினை பற்றிய சில கேள்விகள் எழுப்பும்போது இளைய தலைமுறைக்கு லெனினை பற்றிய சரியான புரிதல் இல்லை ரஷ்யாவிலேயே. இது மிகவும் ஒரு வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. வயதானவர்கள் லெனினை பற்றி மிக சிறப்பான ஒரு பதிவுகளை செய்தார்கள். அதே சமயம் இளைய தலைமுறைகளும் சிலர் பார்த்திங்கன்னா லெனின் ஏதோ ஒரு சர்வாதிகாரி போல சிலர் ரஷ்யாவிலே சிலர் பேசக்கூடிய ஒரு போக்கு என்பது இன்றைக்கி இருக்குன்னு சொன்னால் அது அங்கே இருக்கக்கூடிய புதின் அரசு அது குறித்தான அக்கறை செய்யவில்லை என்பது தான் அர்த்தம். ஏனென்று சொன்னால் புதின் அவர்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு பதிவை செய்திருந்தார். தோழர் லெனின் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு வெடிகுண்டை வைத்து விட்டு சென்று விட்டார் என்று ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அது என்ன வெடிகுண்டு என்று சொன்னால், எந்த ஒரு தேசிய இனமும் பிரிந்து போகக்கூடிய உரிமையை அவர் அரசியலமைப்பு சட்டத்தில் அரசியலமைப்பு சட்டமாகவே வைத்திருக்கிறார் என்று புதின் அவர்கள் சொன்னார். எந்த ஒரு தேசிய இனமும் பிரிந்து போகக்கூடிய உரிமை வைப்பது ஒரு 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 அதுதான் ஜனநாயகம். ஆக ஜனநாயகமாக செயல்பட்டதை கூட புதின் அவர்கள் விமர்சனம் செய்து ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். ஆக இப்படிப்பட்ட கருத்துக்கள் அந்த ரஷ்யர்களிடம் போய் சேர்ந்த காரணத்தினால் கூட ரஷ்யர்கள் சிலர் தோழர் லெனின் அவர்களை வெறுக்கலாம் என்று நான் எண்ணுகிறேன். அதே சமயத்தில் புதினை அம்பலப்படுத்த வேண்டியதும் நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஜார் ஆட்சியின் கீழே மிகவும் கொடூரமாக அங்குள்ள தொழிலாளர்கள், அங்குள்ள விவசாயிகள் கொடூரமாக சுரண்டப்பட்டார்கள். அப்படி சுரண்டப்பட்ட அந்த காலகட்டங்களில் ஜார் மன்னர் என்று சொன்னால் ஏதோ ஒரு நபர் அல்ல, தொடர்ச்சியாக அது 300 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு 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 அந்த அரச குடும்பம் என்று தான் சொல்ல முடியும். அந்த அரச குடும்பம் தான் அப்படி பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக வந்து அந்த மக்களை சுரண்டிக்கிட்டு இருந்ததை பார்க்கும்போது அதற்கு எதிராக தோழர் லெனின் அவர்களுடைய சகோதரர் அலெக்சாண்டர் அவர்கள் கூட அது குறித்து கேள்வி எழுப்பி பல்வேறு போராட்டங்களை நடத்தி அப்படி அந்த அரசுக்கு எதிராக அவர் செயல்படும்போது அவருக்கு மரண தண்டனை கூட விதிக்கப்பட்டதாக ஒரு செய்தி, மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி மரண தண்டனை விதிக்கப்பட்டதை தன்னுடைய அண்ணனுடைய தன்னுடைய சகோதரனுடைய அந்த மரண தண்டனை மரணம் உள்ளிட்ட அவருடைய தாக்கம் இவருக்கும் இருந்து அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த தொழிலாளர்களை சுரண்டுவதை ஏற்க முடியாமல் தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, அங்குள்ள பெரும்பான்மை மக்களுக்காக தன்னுடைய தன்னுடைய சிந்தனையை முழுமையாக அந்த மக்களுக்காகவே செலுத்தினார். அப்படி அந்த மக்களுக்காகவே சிந்தனையை அவர் செலுத்திய போது அவர் கற்றுக்கொண்ட ஒரு அரசியல் என்பது மார்க்சியம். மார்க்சியை பற்றி அவர் நிறையா படித்த காரணத்தினாலும், இல்லை ரஷ்யாவிலேயே பல்வேறு மார்க்சிய சிந்தனையாளர்கள் குழு குழுவாக இயங்கிய போதும் அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களோடு இணைந்து இந்த அரசுக்கு எதிராக நிறைய, அந்த ஜார் மன்னர்களுக்கு எதிராக நிறைய கட்டுரைகள் எழுதி நிறைய போராட்டங்கள் நடத்தி வெவ்வேறு பெயர்களிலும் புனைப்பெயர்களிலும் அவருடைய கட்டுரைகளெல்லாம் எழுதி விவசாயிகளை, தொழிலாளர்களை ஒற்றுமைப்படுத்தி ஒரு அமைப்பாக்கி விவசாய தொழிலாளர் சங்கம், ஒரு சங்கம் கூட தோழர் லெனின் அவர்கள் சங்கம், மாணவர் சங்கம் என்று நினைக்கிறேன், மாணவர் சங்கத்தில் இருந்திருக்கிறார். மாணவர் சங்கத்தில் இருந்து இது போன்ற பிரச்சாரங்களை புரபகண்டா நிறையா செய்திருக்கிறார். அப்படி செய்து 1917 ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை முதலில் மக்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்பதில் அவர் மிக தெளிவாக இருந்தார். ஆயுத புரட்சி தான் தீர்வு என்பதில் அவர் முழு மனதோடு இருந்தாலும் கூட முதலில் மக்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டும், மக்களிடமிருந்து அந்த எழுச்சி ஏற்பட வேண்டும், அந்த மக்களிடமிருந்து அந்த உணர்வு ஏற்பட வேண்டும் என்பதை அந்த உணர்ந்து கொண்டு அந்த மக்களிடத்தில் அந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்ததன் மூலமாக 1917 அவரோடு பல்வேறு தோழர்கள் இருந்தாலும் கூட இந்த நூற்றாண்டிலே அவரை நினைவுபடுத்தும் விதமாக அவருடைய செய்தியை மட்டுமே இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த மக்களுடைய எழுச்சி 1917 அந்த மக்களுடைய எழுச்சியின் போது தோழர் லெனின் அவர்கள் அதற்கு தலைமை தாங்கி அந்த போராட்டத்தை முன்னெடுத்து அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா முழுவதும் தொழிலாளர்களுக்கான ஒரு அரசமைப்பை மார்க்ஸ் கனவு கண்டதை, மார்க்சின் கனவை மார்க்ஸ் கனவு கண்டார், கட்டுரை எழுதினார், செய்து அவர் ஒரு நிறைய மூலதனம் என்ற புத்தகத்தை மூலதனத்தை உருவாக்கினார். ஆனால் மார்க்சின் கனவை நினைவாக்கியவர், நடைமுறைப்படுத்தியவர் தோழர் லெனின் அவர்கள்தான். இன்னைக்கு புரட்சி தலைவர் என்ற பெயரை யாராருக்கெல்லாம் அனாவசியமாக, குறிப்பாக Tamilnadu டிலே இன்னைக்கு புரட்சி தலைவர் என்ற பெயரை எம்ஜி ராமச்சந்திரனுக்கு, புரட்சி தமிழர் என்ற பட்டத்தை இன்னைக்கு எடப்பாடி போன்ற முதலாளிகளுக்கு, லாப நோக்கத்தோடு உள்ளவர்களுக்கு, போலி அரசியல்வாதிகளுக்கு சூட்டிக் கொள்கிற இந்த வேளையில் உழைக்கும் மக்களுக்கான ஒரு ஆட்சியை, அரசை நிறுவிய தோழர் லெனின் அவர்கள் தான் உண்மையான ஒரு புரட்சி தலைவராக இருந்து வழிகாட்டினார். புரட்சி தலைவராக அந்த மக்களுக்கான ஒட்டுமொத்த ரஷ்ய மக்களுக்கு அனைவருக்கும் உணவு, அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை என்கிற அந்த செயல் திட்டத்தை தோழர் லெனின் அவர்கள் ரஷ்யாவில் நடைமுறைப்படுத்தினார். அப்படி நடைமுறைப்படுத்திய போதுதான் அங்கு பல்வேறு தேசிய இனங்கள் இருந்த அந்த காரணத்தினால் அவர் அந்த வார்த்தையை பதிவு செய்ய, இந்தியாவில் கூட அப்படி ஒரு வார்த்தை இல்லை. எந்த ஒரு தேசிய இனமும் அவர்கள் விரும்பினால் பிரிந்து போகக்கூடிய உரிமை வேண்டும் என்பதை அரசியலமைப்பு சட்டத்திலேயே அதை பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையான ஜனநாயகவாதி, உண்மையான மக்கள் நேசன் தோழர் லெனின் அவர்கள்தான். இந்தியாவிலே அப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டம் இல்லை என்பது மிக வேதனைக்குரியது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மோடி போன்றவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய ஒரு போக்கை இன்னைக்கு கையாளுகிறார்கள். இன்றைக்கி வந்து RSS என்ன நினைக்குதோ அதுதான் அரசியலமைப்பு சட்டம். RSS என்ன நினைக்குதோ, இந்தியாவில் RSS என்ன நினைக்குதோ அதுதான். ஸோ நிச்சய உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் பல்வேறு நீதிபதிகளும் பேசக்கூடிய ஒரு செயல்படுத்தக்கூடிய ஒரு வேலையாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இதற்கெல்லாம் ஜனநாயக தன்மையே சிறிதும் இல்லாத ஒரு நாடாக India இருக்கிறது. ஆனால் ரஷ்யா அப்படி அல்ல. இன்றைக்கு ஏகாதிபத்தியத்திற்கு துணை போகக்கூடிய லெனின் புதின் கூட அவர் சொன்ன வார்த்தை, லெனின் அவர்கள் இது போன்ற ஒரு பிரிந்து போகக்கூடிய உரிமையை அரசியலமைப்பு சட்டத்தை வைத்தது ஒரு வெடிகுண்டு என்று அதை விமர்சனம் செய்தார். ஆனால் அதை நாம் ஜனநாயகம் என்கிறோம். அதுதான் சரியான ஒரு கருத்தியல், அதுதான் சரியான ஒரு கொள்கை என்று நாம் அதை முன்வைக்கிறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு சிறந்த ஜனநாயகவாதியான தோழர் லெனினை போல இன்னைக்கு இன்றைய தேவை இந்தியாவிற்கும் இன்றைய தேவை தோழர் லெனின் அவர்கள். இன்றைக்கும் இந்தியாவிற்கு தேவை கம்யூனிசம் தான். இன்றைக்கு கம்யூனிசம் என்ற போர்வையில் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமாக ஏகாதிபத்தியங்களை ஆதரிப்பது, ஏகாதிபத்தியங்களுக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரு போக்கு இன்றைக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய கம்யூனிஸ்டுகள் போலிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தும் கூட ஆட்சி அதிகாரத்தை RSSிடம் பாஜகவிடம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்னா, ரஷ்யாவுடைய ஏற்பட்ட புரட்சியை போல் மார்க்ஸ் என்ன எண்ணினாரோ அதையே நடைமுறைப்படுத்தக்கூடிய செயல் திட்டத்தை இந்தியாவிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி நடைமுறைப்படுத்தப்படும் போதுதான் RSS போன்ற பாஜக போன்ற மக்கள் விரோதிகளை துடைத்தெறிய முடியும் என்பதை இந்த நேரத்தில், இந்த நூற்றாண்டிலே தோழர் லெனின் அவர்களுடைய கருத்தியலை, அவருடைய கட்டுரைகளை, அவருடைய சிந்தனைகளை, அவர் நடைமுறைப்படுத்திய அந்த சோசலிசத்தை இங்கே India முழுமைக்கும் பிரச்சாரமாக நாமும் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்வதன் மூலமாக தான் இங்கே இருக்கக்கூடிய பாசிச ஆட்சியை, பாசிச போக்கை வீழ்த்த முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி.